ஐயா வணக்கம். அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை ஜெகத்குரு ஐயா அவர்கள் அறிவுரைப்படி மூன்று லிட்டர் குரு பஞ்சகாவியா கொண்டு புளிச்சக்கீரை மூலம் முப்பத்தஞ்சு லிட்டர் தயாரிக்கப்பட்ட பஞ்சகாவியா இன்று பதினேழாவது நாளுங்க. என்ன கலரில் இருக்குது பாருங்கள். அந்த குரு பஞ்சகாவியா என்ன கலர் வருமோ அதே கலருக்கு வந்துச்சு. அந்த அளவுக்கு இதை எடுத்து நம்ம ஸ்ப்ரே பண்ணியிருந்தோம். ஜாஸ்மின் ஸ்ப்ரே பண்ணியிருந்தோம். ஸ்ப்ரே பண்ணி இன்றைக்கி அஞ்சாவது நாளுங்க. பாருங்கள், துளிர் நல்லா இப்போ தான் அந்த கலர்லாம் மாறி துளிர், புது துளிர் வந்திருக்குது. புதுசாக இலைகள் வந்து வந்திருக்குது. கொஞ்சம் கலர் டிம் டிம்மாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், நல்லா துளிர் வந்திருக்குது. துளிர் புதுசாக வந்த துளிர் ஜாஸ்மின். இது லட்சுக்கொட்டை கீரைக்கு அடிச்சிருந்தோம். லட்சுக்கொட்டை கீரை வந்து கொஞ்சம் வெளுத்தது மாதிரி இருந்துச்சு. இப்போ பாருங்கள், அதனுடைய கலரே அட்ராக்ஷனாக இருக்குது நல்லா. லட்சுக்கொட்டை கீரை பாருங்கள், அதனுடைய கலர் நம்ம அடித்தது. இப்போ புது லீஃப்லாம் வந்திருக்குது. புதுசாக துளிர் விட்டு வந்திருக்குது. நல்லா துளிர் வந்திருக்குது பாருங்கள். லட்சுக்கொட்டை கீரை புது துளிர் நிறையா வந்திருக்குது. அதே போல் கருவேப்பிலை, கருவேப்பிலை அடித்து நல்லா இலைகள்லாம் நல்லா அகல அகலமாக நல்லா பாலிஷாக இருக்குது. அப்படியே மினு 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 மினுன்னு இருக்குது பாருங்கள். அது கொண்டு மார்க்கெட்டுக்கு கொண்டு போனால் டக்குன்னு எடுத்துக்குவாங்க. அந்த அளவுக்கு நல்லா இருக்குது. இந்த வாசனையும் பயங்கரமாக இருக்குது. இதனுடைய வாசனையை பார்த்தீங்கன்னா இந்த வாசனை அவ்வளோ நல்லா இருக்குதுங்க வாசனை. இந்த பஞ்சகாவியா அடிச்சதுக்கப்புறம் கருவேப்பிலை கொண்டு போய் மார்க்கெட்டுக்கு கொண்டு போனால் நம்ம கருவேப்பிலை வேல்யூவே தனியாக ஆகிடுது. ரேட்டே ஒரு பத்து ரூபா, கிலோவுக்கு பத்து ரூபா அதிகமாக கிடைக்கிது. இப்போல்லாம் பாருங்கள், எழுபது ரூபா எண்பது ரூபா கிலோ விற்கிது. நல்லா நல்லா அது கருவேப்பிலை கமர்ஷியலாக செய்யறதுனால பாருங்கள் அவ்வளோ நல்லா வருதுங்க. கிலோ பேஸ் தான் எடுக்கிறாங்க அதை. அது நம்ம இந்த பஞ்சகாவியத்தை வச்சு இவ்வளோ நல்லா எஃபெக்ட் வரும்னு இல்லை. வெத்தலை பாருங்கள், வெத்தலைக்கு அடிச்சிருந்தோம். ஒரே ஒரு கொடி தான், நல்லா துளிர் விட்டு வந்திருக்குது பாருங்கள். துளிர் நல்லா துளிர் வந்திருக்குது வெத்தலையில். இன்னும் புது துளிர் நல்லா வந்திருக்குது பாருங்கள். நிறையா புதுசாக துளிர் விட்டுருக்குது வெத்தலையில். நன்றி ஐயா.